கனவை கலைச்சிட்டாங்க நான் அலாரத்தை அடிக்க சொன்னா நான் முதல்ல இறி ஆஃப் பண்றேன் எழுப்பி விடுற என்ன நீ அடிச்சிட்ட பாத்தியா நீ உலக யூத் சர்வீஸ் பண்ண நீ ஏன் இப்படி பண்ண போற ஹம் மூஞ்ச பாரு கொரோனா வந்த குரங்கு மாதிரி இருந்து நீ என்னையே நக்கல் பண்றியா இது ரெண்டு பேட்டரியை புடிங்கிட்டு அதோட நீ பேசவே மாட்டேன் பா இப்ப நான் நிம்மதியா தூங்க போறேன்ப்பா

என்னது டெக்ஸ்ட் மெசேஜா ஃபர்ஸ்ட் அது என்னன்னு பார்ப்போம் கூகுள் அஸ்டன் ஊர்ல க எல்லாருக்கும் அழகான வாய்ஸை கொடுக்கும் ஆனா எனக்குன்னு பாரு ஜென்ஸ் வாய்ஸை கொடுக்குது உங்க மூஞ்சிக்கு இதுவே ரொம்ப அதிகம் மிஸ்டர் டேவிட் ஆமா ஆமா அதிகம்தான் முதல்ல வந்த விஷயத்த பார்ப்போம் ஃபர்ஸ்ட் கால் அட்டன் பண்ணுவோம் ஹலோ ஹலோ ஏன்பா டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு முதல்ல கையை கீழே போடுப்பா ஓய்யோ டெக்ஸ்ட் ஃபார்மட்டா நான் எம்பி த்ரீ ஃபார்மட் நினச்சேனே சரி ஃபர்ஸ்ட் என்ன மெசேஜ் பார்ப்போம் இந்தளவுன்டமியா பழைய மாடல் புது மாடல் வாங்கணும் ஆளே ஏய்ந்து வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்கறேன் ஃபேஸ் வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பார்க்கறேன் டீ குடிக்காம ட்விட்டர் பார்க்கறேன் இன்ட்ரஸ்டே இல்லாம இன்ஸ்டாகிராம் பார்க்கறேன் நீ என்ன பேசுறியா அத்தோட ஹிஸ்டரி எல்லாம் வர வேண்டியதா இருக்கு இதெல்லாம் வேற டெலீட் பண்ணிரலாம் ஆனா ஒன்னு உன் பேர் லிஸ்ட்ல கன்ஃபார்ம்டா ஓ நோ நம்ம பேரு டெலீட் பண்ணாலும் நம்ம பேரு இருக்கு சொல்றாலே கூகுளுக்கு கூகுளாக்கு ப்ளீஸ் அங்கிள் டைவ் செய்து அந்த கைய நான் காலா இருந்து கும்பிற தயவு செய்து அந்த பேரை மட்டும் எடுத்து

என்னை நம்ம முதல டிவியை மாத்திடும் வேற சேனல் போவோம் சரி நம்ம வேற சேனல் பார்ப்போம் நியூஸ் பாப்போம் கொஞ்ச நேரம் இந்திய முக்கிய செய்திகள் மானிலடியர் சே எங்க பார்த்தவன் அவன் அடிச்சுருந்தான் இவன் அடிச்சான் தான் நியூஸ் பார்க்க முடியுதான் சரி அவன் வேற சேனல் பார்ப்போம் ஆண்டு வரைய ஏசிக்கு உங்களுக்கு வாழ்த்துகள் சொல்லிடு ஆதி அக ஒன்று என்ன சொல்லுண்ணா சரி ஆதே அவன் ஒன்று ஒன்ன தாண்டி யாத்திராவும் லேவியராகவும் என்னவன் ஒன்று ஒன்று வருகை வந்துட்டேன் பாசுது இப்போதான் ஆத அவன் ஒன்று தான் பாசுற பார்ப்பேன் இப்போ டிவிலையும் வந்துட்டாங்க ஐயோ பாசது நான் டிவி ஆஃப் பண்றேன் பாஸ்டர்

பைபிள் உங்களை தெரியாமல் இருக்குமா அதுவும் நான் கிறிஸ்டினாக பிறந்திருக்கேன் பைபிள் கூட தெரியும்னா பெரிய அசிங்கம் உங்களை நல்லாவே எனக்கு தெரியும் பைபிள் நல்ல வேலை என்னை ஞாபகம் வச்சுருக்கேன் கொஞ்ச நாளாக டிவி செல்ஃபோன் வந்ததும் அதுங்களுக்கு தான் அதிக நேரத்தை செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நீ மாறிட்ட டேவிட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ உனக்கு இதுதான் முக்கியமாயிடுச்சுல்ல ஆமா இது எப்படி லைஃப விட்டுறது பைபிள் ஆமா அவனுக்கு என்ன தேவையோ அவன் கொடுத்துருக்குறோம் அவன் துக்கமா இருந்தா நாங்கள் வந்து காமெடி சேன் போட்டு காட்டுறோம் அவன் சோகமா தான் லவ் சாங் போட்டு காட்டுறோம் அவனுக்கு போர் அடிச்சா நாங்கள் ஸ்போர்ட் காட்டுறோம் அதெல்லாம் உங்களால காட்ட முடியுமா ஆமாம் கரெக்ட் தான் டே நிறுத்து நிறுத்து அவன் உன்னை விட அதிகமா என்னதான் யூஸ் பண்றான் நீ பழைய ட்ரெண்டு நான் தான் புது ட்ரெண்டு ஆமாம்ல அவன் போடுற ட்ரெஸ்ல இருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் என் மூலியமாக தான் ஆர்டர் பண்றான் அவன் யார்கிட்ட நான் பேசணும்னு நினச்சா கூட என்னை தான் கால் பண்றான் இவ்வளோ ஏன் அவன் பாத்ரூம் போடுறது கூட என்னை தான் கூட்டிகிட்டு போறான் ஐயோ பப்ளிக்லாம் சொல்லாதீங்க சும்மாங்க நியூஸ் தாங்க பார்ப்பான் அதுதாங்க உண்மை அப்போ உனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல ஆமா அஃப்கோர்ஸ் இது இல்லாமல் லைஃப்பை எப்படி ரன் பண்றது பைபிள் அப்போ உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேக்கட்டா இதெல்லாம் வச்ச உனால ஆண்டோர் கிட்ட பேச முடியுமா முடியாது பைபிள் அதான் சொல்றேன் நீ ஆண்டவர் விட்டு தூரமா போயிட்ட நீ டேவிட் இல்ல பைபிள் நான் மாறல இல்ல டேவிட் நீ மாறிட்ட நீ ரச்சிக்கப்பட்டிருக்க யாரை முதல்ல தேடுவ காலையில அலாரம் அடிச்சு எழுந்த உடனே தான் தேடுவ நீ ஜெபத்துக்கு தான் முக்கியத்துவம் வேத வாசிப்புக்கு தான் கொடுத்திருந்த கொடுத்திருந்த ஆண்டவரை வச்சிருந்த ஆனா இப்போ யாருக்கு நீ முதல் இடத்த குடுக்கற யாரு நீ முதல்ல தேடுற நல்லா யோசிச்சுப்பாரு டேவிட் நீ மாறிட்ட இல்ல பைபிள் நான் மாறல நீ ஆண்டவரை மறந்துட்ட டேவிட் இல்ல நான் மறக்கல நீ பாவத்துக்கு அடிமையாயிட்ட டேவிட் இல்ல நான் எந்த பாவமும் பண்ணல இல்ல நீ மாறிட்ட டேவிட் இல்ல நான் மாறல நான் மாறல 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 என்னது ஒரு தடவை கனவா இருக்குமோ சரி வரை அடிக்குது முதல்ல அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம் பயப்படுது இத நான் மிஸ் பண்ண மாட்டேன் இது எனக்கானது இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது நல்ல வேலை ஏசப்பா என்கிட்ட இத்தனை நாள் நான் என்னையே ஏமாத்திட்டு உணர்ந்துட்டேன் இனிமேல் என் வசனத்துக்காகவும் ஏசப்பாவுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் எத்தனையோ வருஷம் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கோம் வெளியறங்கமா நம்ம நல்லா இருக்கோம் ஆனா உள்ளுக்குள்ள நம்ம எப்படி இருக்கோம்ட்டு ஒரு நிமிஷம் யோசிப்போமா நான் மாறிட்டேன் நீங்க எல்லாரும் மாறுவீங்க